பொய் சொல்லலாம், ஆனா ஏக்கர் கணக்குல சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர்மணி ஒரு படத்துல சொல்லுவாரு. சோ இதையே இப்ப சொல்ற அப்படின்னா இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா திமுக அரசாங்கத்துக்கு சரியா பொருந்தும். யார் என்ன பண்ணாலும் அதுல போய் லேபிள் ஒட்டிக்கிற புத்தியை வந்து திமுக முதல்ல கைவிடணும். ஏன் இப்ப இதை சொல்றோம் அப்படின்னா 2 நாள் முன்னாடி வந்து TRB Raja அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அதுல ஒரு புது பாலிசியை வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அது என்ன அப்படின்னா Tamil Nadu maritime transport manufacturing policy 2025 அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மரைன் இண்டஸ்ட்ரியில அவங்க வந்து ஒரு புரட்சி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தான் அதுல சொல்லியிருக்காங்க. சோ இது என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம பார்த்துடலாம். வணக்கம், நான் logeswari. ஒரு 2 நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா TRB Raja அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஷிப்பிங் கட்டுமான துறையில வந்து ஒரு மேசிவான செய்தி இது, TNS rising, நம்ம ஒரு பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம முதலமைச்சர் வந்து அனௌன்ஸ் பண்றாரு, பெரிய MOU sign பண்ணியிருக்கோம், இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக் டேர்ன் அவுட், இந்த மாதிரியான விஷயத்த பண்ணதே கிடையாது யாருமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுல அவங்க சொல்லியிருந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னா வேர்ல்ட் கிளாஸ் கிரீன்ஃபீல்ட் ப்ராஜெக்ட் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வருது, அதுவும் கண்டிப்பா இந்த ஷிப்பிங் இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்றது வந்து பெரிய மகத்தான விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல அவங்க சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் எவ்வளவு அப்படி பாத்தீங்கன்னா 30,000 கோடி ரூபா உள்ள வரப்போகுது இந்த ஷிப்பிங் இண்டஸ்ட்ரிக்காக. அதோட சேர்த்து 55,000 பேருக்கு வந்து வேலை வாய்ப்பும் உருவாக்கப்படும். இதுல அவங்க சொல்லக்கூடிய 2 கம்பெனி என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து கொச்சின் ஷிப்யார்ட் கம்பெனி அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதோட சேர்த்து 10,000 வேலை வாய்ப்புகளும் இருக்கும். அதுல 4,000 டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட், 6,000 இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்டா இருக்கும் அப்படின்னு. இன்னொரு company Mazagon Dock Ship Builder company அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கம்பெனி. இவங்களும் பாத்தீங்க அப்படின்னா 15,000 கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட 45,000 பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்டா அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதெல்லாம் நல்ல செய்தி தானே, சூப்பரா பண்ணிட்டாரு, மாஸ்க் காட்டிட்டாரு ஸ்டாலின். இதை ஏமா ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்னு சொல்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, உண்மையில இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடோட maritime transport manufacturing policy 2025 கீழே கொண்டு வந்தாங்களான்னு கேட்டா கிடையாது. அதுதான் இங்க பெரிய ட்விஸ்ட். எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது அப்படிங்கிறது தான் இங்க பல பேரால முகம் சுளிக்கக்கூடிய விஷயம். தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வர்றது நல்ல விஷயம் தான், பட் ஆனா இதுல பங்கு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கிடையாது. இது செய்யறது முழுக்க முழுக்க மத்திய அரசு. மத்திய அரசு ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்காங்க, அதாவது Maritime Amritkaal Vision 2047. இது விக்சித் பாரத் கீழே வந்து ஒவ்வொரு துறையிலையும் பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக மோடி அரசாங்கம் முனைப்போட செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதுல தமிழ்நாட்டுக்கு இருக்கு இந்த விஷயத்த கொண்டு வராங்க. இங்க தமிழ்நாட்டுடைய இந்த கடல் சார்ந்த கட்டமைப்புகளை பலப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல மோடி கொண்டு வந்திருக்கிறது தான் இந்த திட்டமானது. இதுக்கு கொஞ்சமும் வெக்கமே இல்லாம திமுக அரசாங்கம் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுது அப்படிங்கறதா இங்க பல பேரோட கேள்வியா இருக்கு. இன்னைக்கு இத பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காங்க, மத்திய அரசு கொண்டு வந்திருக்க இந்த 30,000 கோடி திட்டத்துக்கு திமுக அரசாங்கம் எதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்படி மோடி அரசாங்கம் இந்த திட்டத்துக்கு கீழே எவ்வளவு மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதை ஒரு 5 விஷயமா பிரிச்சு நம்ம பார்க்கலாம். TRB Raja அவர்களோட ட்வீட்டுக்கு வந்து நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு. என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, சங்க பாடல்கள் சொல்லும் கப்பல் கலையின் தமிழரின் பெருமை மிகு வரலாறு. இப்பொழுது தூத்துக்குடியில 30,000 கோடி ரூபாய் முதலீடு கொண்டு வந்து சேர்க்கிறோம். தமிழ்நாட்டிலேயே தென் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு புதியதொரு அடித்தளமாக இது அமையும் அப்படின்னு அவர் ட்வீட்டை போட்டிருக்காரு. சங்க தமிழ்ல வந்ததெல்லாம் உண்மைதான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து கிடையாது. பட் ஆனா இது தமிழக அரசு தான் செஞ்சுதா அப்படிங்கிறது தான் இங்க கேள்வியா இருக்கு. உண்மையில் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வரலாற்றிலேயே எடுத்தோம் அப்படின்னா கிமு 3ஆம் நூற்றாண்டுல இருந்தே பாத்தீங்கன்னா நம்ம இந்த கடல் சார்ந்த வழி வர்த்தகம் அப்படிங்கிறது நம்ம செய்யதான் செஞ்சோம். அதுலயும் குறிப்பா சோழர்கள் காலத்துல இந்த கடல் வழி வர்த்தகத்தை வந்து பெரிதுமே ஊக்குவிச்சாங்க. அப்படி ஒரு வரலாறானது தமிழகத்துக்கு எப்போதுமே உண்டு. சோ இப்படி இந்த வரலாற்று சிறப்புமிக்க விஷயத்துல மேலும் மெருகூட்டுற வகையில வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களுடைய கனவாக இருக்கக்கூடிய இந்த உலக தரத்துக்கு இதை மாத்துறாங்க. நமக்கு ஏற்கனவே இந்த கடல் சார்ந்த வணிகம் பண்றதுல ஒரு வரலாறு உண்டு. அதை நவீனமயமாக்கி உலக தரத்துக்கு அதை கொண்டு போய் ப்ராப்பரான திட்டமிடல் மூலமா அதை கொண்டு போய் சேர்க்கறது தான் நம்ம மோடி அவர்களுடைய கனவாக இருக்கு. அதுக்காக தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இதுல கொண்டு வராங்க. அதுக்கு 2 கம்பெனியோடையும் டைஅப் பண்ணி MOU sign பண்ணி இந்த 30,000 கோடியை கொண்டு வந்து இந்த தூத்துக்குடியில இந்த ப்ராஜெக்டை வந்து லான்ச் பண்றாங்க. அதுக்கு தேவையில்லாம ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. அதுல என்னென்னலாம் மோடி அரசாங்கம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ இதுல நம்ம மோடி அவர்கள் கொண்டு வந்த சூப்பரான திட்டம் என்ன அப்படி கேட்டா சாகர்மாலா திட்டம். இதுக்காக இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சாகர்மாலா திட்டத்தை பத்தி பேசாதவங்களே இருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட 47,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்ல 41 திட்டங்களை இதுக்கு கீழே சிறப்பு திட்டங்களா கொண்டு வராங்க. அதுல ஏற்கனவே 7,900 கோடிகள் வந்து செலவிடப்பட்டு 25 திட்டங்கள் வந்து கரெக்டா கையாளப்பட்டு அது முடிக்கவும் பட்டிருக்கு. அதுல குறிப்பா ரொம்ப முக்கியமானதா சொல்லப்படுறது வந்து நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய பூம்புகார் மீன்பிடி துறைமுகமாக இருக்கட்டும், அல்லது ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய மூக்கையூர் மீன்பிடி துறைமுகமா இருக்கட்டும், இந்த 2 துறைமுகத்துமே ரொம்ப முக்கியமா சொல்லப்படுது. இது மூலமா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கார்கோ ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும், அதோடைய கெப்பாசிட்டி வந்து அதிகப்படுத்த முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த லாஜிஸ்டிக்ஸ் ஆபரேஷன்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் சரி செய்யப்படும். அதோட சேர்த்து உலக தரத்துக்கு நம்மளுடைய இந்த கடல்சார் வணிகம் இருக்கு இல்லையா, அதை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும். அதுதான் வந்து இந்த சாகர்மாலா திட்டத்துடைய ஸ்பெஷாலிட்டி. இதோட கிரெடிட்டை முழுக்க முழுக்க நம்ம வந்து மோடி அரசாங்கத்துக்கு தான் கொடுத்தாகணும். இது மூலமா தமிழ்நாட்டோட வர்த்தகம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். அது மக்களுடைய பயன்பாட்டுக்கு ரொம்பவுமே உறுதுணையா இருக்கும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அடுத்ததாக மோடி அரசு செஞ்சிருக்க விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புதிய தேசிய நீர்வழி திட்டங்களை வந்து அறிவிக்கிறாங்க. அதாவது 5 திட்டங்கள் வந்து அறிமுகப்படுத்துறாங்க. இது மூலமா என்ன ஆகும்னா ஒரு நிலையான வர்த்தகமும் நடக்கும். அதே மாதிரி இந்த நதி பயணங்கள் அதிகரிக்க செய்யும். படகு சவாரிகள் செய்யக்கூடிய பல இடங்களை வெவ்வேறு இடங்கள்ல நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது அதோடைய வர்த்தகமானது இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 இடங்கள்ல நமக்கு பண்றாங்க. அது என்னென்ன அப்படி பாத்தீங்கன்னா பக்கிங்ஹாம் கால்வாய், இது வந்து நேஷனல் வாட்டர்வேஸ் 4 அப்படிங்கிற நம்பர்ல இது பண்ணப்படுது.
இது வந்து கிட்டத்தட்ட மகாபலிபுரம் முதல் எட்டையூர் பாலம் வரைக்கும் இருக்கு. இதுல கூவம் ரிவர், அப்புறம் வந்து எண்ணூர் துறைமுகம், அப்புறம் வந்து ETPS போன்ற இடங்களை படகு தளங்கள் வந்து கட்டப்படும். ரெண்டாவதா செய்யப்படுறது வந்து பாத்தீங்கன்னா பவானி நதி. இது வந்து NW20 அப்படின்னு சொல்லிட்டு சங்கமேஸ்வரர் கோவில்ல வந்து புதிய படகு தளம் அமைப்பாங்க. இது மூலமா வந்து இந்த நதி பயணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காவிரி கொள்ளிடம் நதியில வந்து NW55 அப்படிங்கிற விஷயம். இது வந்து சிதம்பரம் அருகே வந்து புதிய படகு தளம் அமைக்கிறதுக்கான விஷயம். இது மூலமா சுற்றுலா மற்றும் சரக்கு நகர்தலுமே ஈஸியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பழையாறு நதி அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரியில இருக்கக்கூடியது NW77 அப்படிங்கிறது மூலமா அறிமுகப்படுத்துறாங்க. இதுலயுமே வந்து ரெட்டை பயன் இருக்கும். ஒண்ணு வர்த்தகம் சார்ந்த விஷயம், இன்னொன்னு வந்து சுற்றுலா சார்ந்த விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பொன்னியாறு நதி, இது வந்து பாத்தீங்கன்னா ரெட்டை பயன்பாட்டுக்கு கொண்டு வராங்க. அகைன் அதே தான், சுற்றுலா பிளஸ் சரக்கு நகருதல். இந்த மாதிரியான 5 திட்டங்களை கொண்டு வராங்க. இது மூலமா என்ன ஆகும் அப்படின்னா ப்ளூ எக்கானமி அப்படின்னு சொல்ற விஷயம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய இன்கம் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இந்த நீர் சார்ந்த கடல் சார்ந்த வழியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு, அவ்வளோ பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்றதுனால இந்த ப்ளூ எக்கானமில கான்சென்ட்ரேட் பண்றாங்க. சோ இது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் ஜென்ரேஷன் அந்த பகுதி சார்ந்த மக்களுக்கு உருவாறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அடுத்ததாக மோடி அரசாங்கம் செயல்படுத்தணும்னு நினைக்கிற திட்டம் என்ன அப்படின்னா கடல்சார் இந்தியா தமிழ்நாடு 2030 அப்படிங்கிறது. இது மூலமா கடல் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தொலைநோக்கு பார்வையானது இருக்கும். மீண்டும் உலக அளவுல வந்து தமிழ்நாட்டை வந்து முதலிடத்துக்கு கொண்டு வரதுக்கான முயற்சியா இருக்கும், வலுப்படுத்துறதுக்கான முயற்சியா இருக்கும். இதுக்காக இவங்க பிளான் பண்ற முக்கியமான திட்டம் என்ன அப்படின்னா Chennai Kamarajar கடலூர் துறைமுகம். இந்த துறைமுகம் மூலமா வந்து கிட்டத்தட்ட 300 மெட்ரிக் டன் அளவுக்கான சரக்கு நகர்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும் இந்த துறைமுகம் மூலம். இதை வந்து ஒரு மெகா ப்ராஜெக்டா 2047க்குள்ள லான்ச் பண்ணும், ரொம்ப பெரிய ப்ராஜெக்டா பண்ணணும் அப்படிங்கறதா இவங்களோட நோக்கம். இது நடக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாடு சுற்றி அந்த கடல் பகுதி சுற்றி உள்ள கட்டமைப்புகள், உள்கட்டமைப்பு வந்து வளரும், வர்த்தகம் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாடுக்கு அந்த டாப் பிளேஸ் ஆனது கிடைக்கும். சோ இதுக்கான அடிக்கல் நாட்டு விழாவை தான் வந்து பாத்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் 2025 நம்ம பாரத பிரதமரான மோடி அவர்கள் 3 முக்கியமான திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டி வச்சிருந்தாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். அதுல முக்கியமான 3 திட்டங்கள் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது வந்து Chennai துறைமுக கடலோர பாதுகாப்பு. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 33 கோடி முதலீடு செய்யறாங்க. 850 மீட்டர் தடுப்பணை. இது வந்து புயல் சூறாவளி அலையில இருந்து துறைமுகத்தை பாதுகாக்கிறதுக்காக. ரெண்டாவது பாத்தீங்கன்னா காமராஜர் துறைமுக தீயணைப்பு மேம்பாடு. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 25 கோடி ரூபா செலவு பண்றாங்க. 8 முக்கியமான இடங்கள்ல வந்து தீயணைப்பு வசதி வந்து விரிவாக்கம் செய்யப்படுது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா காமராஜர் துறைமுக சாலை மற்றும் பால மேம்பாடு. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 58 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாங்க. நிலக்கரி போக்குவரத்து திறன் மேம்பாடு மற்றும் வந்து கான்கிரீட் சாலை மூலமா வந்து 2 பாலங்களை இணைக்கிற புதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அதோட சேர்த்து விவோ வடக்கு சரக்கு பர்த் 3 சிதம்பரனார் துறைமுகம். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 285 கோடி முதலீடு செய்யறாங்க. 6.96 மில்லியன் மெட்ரிக் டன் திறன் கொண்டது. சரக்கு கையாளுறதுக்கு வந்து அந்த திறன் அதிகரத்துக்காக இந்த விஷயத்த பண்றாங்க.
அடுத்ததாக இருக்கிறது வந்து NH 138 Thoothukudi துறைமுக சாலையில 6 வழி சாலை பண்றாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் முதலீடு செய்யறாங்க. இது மூலமா கிட்டத்தட்ட 5.16 கிலோமீட்டர் சாலை வந்து மேம்பாடு வந்து நடக்கும். சோ இந்த திட்டங்கள் எல்லாம் ஏன் செய்யப்படுது? இதோடைய எக்ஸ்டென்ஷனா தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரக்கூடிய 30,000 கோடி முதலீடும். இதுக்கும் திமுக அரசாங்கத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. மோடி அவர்களுடைய முயற்சினாலையும் இவங்க நேஷனல் வைட்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு அட்ராக்ஷனை கொடுத்து இந்த கடல் வழியில இருக்கக்கூடிய ப்ளூ எக்கானமியை டெவலப் பண்ணும் அப்படின்ற நோக்கத்துலதான் இந்த 30,000 கோடி ரூபாய் உள்ள கொண்டு வராங்க. இதனாலதான் வந்து கொச்சின் ஷிப்யார்டு கம்பெனியா இருக்கட்டும், இல்ல மசிகன் டக் ஷிப் பில்டர் கம்பெனியா இருக்கட்டும், இந்த ரெண்டு கம்பெனியும் வந்து 15,000 கோடி 15,000 கோடி தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட் பண்ண வராங்க. இது மூலமா தமிழ்நாட்டோடைய வர்த்தகம் இம்ப்ரூவ் ஆகும், மக்களோட வாழ்வாதாரம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி கடல் சார்ந்த போக்குவரத்து ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கும், நம்ம கிட்ட இருக்க வளங்களை ஈஸியா கொண்டு போகலாம் அப்படிங்கிற நோக்கம் தான். இது மூலமா பல பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மக்களுக்கு ஏற்படும். தென் மாவட்டங்களுக்கு எப்போதுமே புறக்கணிக்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றம் இருக்கு. மக்கள் தென் மாவட்டத்துல இருந்து Chennai நோக்கி படையெடுத்து வராங்க வேலை வாய்ப்புக்கு அப்படிங்கிற குறை இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு வகையில வந்து சரி கட்டப்படும். அந்தந்த மாவட்டத்துல அந்த மக்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம். குறிப்பா வந்து இந்த ஷிப்பிங் இண்டஸ்ட்ரியை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போகலாம். உலக அளவுல வந்து ஒரு பெரிய துறைமுகமா இந்த துறைமுகம் வரணும் அப்படிங்கிற கனவுல மோடி அரசாங்கம் தான் முனைப்படுத்தி இதை செஞ்சுட்டு இருக்கு. இதுக்கு வெக்கமே இல்லாம ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்கு திமுக அரசாங்கம். இதை என்ன சொல்லணும் நம்ம? சோ மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.